ஆமோ.
நந்தவனத்துக்கு ஓடுதான்.
சரி.
நந்தவனத்திலே என்ன இருக்கும்?
ஆ, மலர்கள் மலர்கள்.
ஆ, விதவிதமான மலர்கள் இருக்கும்.
மலர்களை பறித்தார்.
ஆமா.
பறித்து ஆண்டவன் வந்துவிட்டார் என்று அவருடைய கால் வாதத்திலே போட்டார்.
சரி. ஆ சரி.
போட்டு தொட்டு தொட்டு கும்பிடுதான்.
ஆமா, அதுலயே விழுந்து விழுந்து கும்பிடுதான்.
எதுல?
ஏம்மா, அவர் கால்ல காலு காலு
கால்ல.
சரி,
ரெண்டு காலி விழுந்து கும்பிடுதான் ஆண்டவனே.
மனசுல நினைச்சான், ஆண்டவனாக இருந்தால் அவருடைய கால் பாதம் எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா
செந்தாமரை போலல்லவா இருக்கும்.
ஆமாம்மா.
சரி.
இவருடைய கால்வாதத்தை பார்க்கும் போது
சென்டிங் வேலைக்கு போயிட்டு வந்த ஒரு மாதிரிலாம் இருக்கு.
ஆமா.
ஒரு கால் கொத்தங்க கொத்தனார் வேலைக்கு போயிருப்பானோ?
கால் சொர சொரன்னு இருக்கு, நம்ம சாயண்டம்மா கால் மாதிரி.
ஏன் சாயந்தமா காலை பாத்தீங்களா?
அந்த அம்மா கால் குளிக்கும்போது பார்த்தேன்.
எப்படி?
நான் பார்த்துட்டேன்,
இல்ல சொர சொரப்பா இருக்குன்னு சொல்றீங்களா, எப்படி தெரியும்?
நான் பார்த்துட்டேம்மா.
காலை தொட்டு காலை தொட்டு பாத்தீங்களா?
தொட்டு தொட்டு அடிச்சு போடுவாரு கட்டக்காரு, தொட சமைக்க மாட்டேக்காரு.
என்ன எப்படி சம ஐயா அவர் கொண்டா அவர் கொண்டாடி காலை நீங்க தொட்டீங்கன்னா
நீ கண்ணால பாத்துக்கோ, தூரம் இருந்து பாத்துக்கோங்காரு. ஏன் கண்ணு முன்னால ஏன் காலை கட்டுறா? ஆ சரி.
ஐயா என்னடா இது?
என்ன?
ஆண்டவனாக இருந்தால் எத்தனையோ அடையாளம் உண்டு அப்படின்னு ஒவ்வொரு அடையாளமா பார்க்கான்.
ஆமா ஆமா, அவருடைய சாமான்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கா.
நெத்திய பார்க்கான், நெத்தி கண்ண காங்கல.
காங்கல.
கழுத்தை பார்க்கான், கழுத்துல இருக்கும்.
ஆமா, இவ்வளவு நீளம் இருக்கும் பாம்பை காங்கல.
என்னது?
பாம்பு பாம்பு கழுத்து.
நாக பாம்பை காணவில்லை.
ஆமோ.
ஆண்டவனே பகவானே,
ஏ பகவானே.
யாரையா நீங்க?
ஆ யாரு?
உங்களுக்கு எந்த ஊரு?
ஆ எந்த ஊரு?
எதற்காக வந்தீங்க?
ஆமா
நான் செய்யக்கூடிய தவத்தை எப்படி கெடுக்க வரலாம்?
ஆமா.
ஏ வல்லரக்கா, நான் கெடுக்க வரவில்லை, நான் உன்னை அழைக்க வந்திருக்கிறேன்.
ஏ வல்லரக்கா. ஆமா ஆமாப்பா.
உடனே வாப்பா நாம கைலாசம் போகலாம்
ஆ வா கைலாசம் போகலாம்.
என்ற ஆண்டவனான் நந்திதேவரும் எப்படி வருகிறார்?
ஆ எப்படி அம்மா வருகிறார்?
அவர் கைலாசம் மலையாயிலே மலையாயிலே அந்த வல்லரக்கன் வாரானையா வாரானையோ அப்படியே ஓ ஓ மலையாதி ஓ ஓ அந்த கைலாச மலையாதிலே அவன் வல்லரக்க வாரானே, அவன் ஆதிநல்ல கைலாசம் அந்த வல்லரக்கன் வருகிறானே, அந்த ஆண்டவன் முன்னாலே ஏதோ செய்தார். அவன் உட்காரோ வரமும் அவன் முடி வணங்கி நமஸ்கரித்து அந்த வல்லரக்க ஆதி கைலாச மலையிலே வந்து அந்த ஆண்டவனுடைய கால் பாதத்திலே விழுந்து கும்பிட்டார்.
ஏய். ஆமோ ஆமாம்மா. ஆமோ.
முக்காடு மடம் வந்து முடிவணங்கி நமஸ்கரித்து ஆண்டவன் பார்த்தார்.
ஆமாம்மா. ஆமா.
ஏ வல்லரக்கா, உனக்கு என்ன வேணும்?
அடே வல்லரக்கா, ஆ என்ன வேணும்?
தவமிருக்கும் தவசிநாதா, உனக்கு என்ன வேணும்?
ஆமாப்பா.
ஆண்டவனே, எனக்கு முதல்ல ஒரு சத்தியம் வேணும்.
ஏ ஆண்டவரே, வந்தவங்கெல்லாம் சத்தியம் தான் கேட்கீங்க.
என்ன அப்பந்தானையா ஆண்டவன் கேட்ட வரத்தை கொடுப்பாரு.
ஆமா.
ஆண்டவன் பார்த்தார்.
சரி.
ஏ வல்லரக்கா,
ஏ வல்லரக்கா,
உன்னேராணை வல்லரக்கா
ஆமா
வல்லரக்கா,
ஆமா.
என்ன உடையவன் சத்தியமே
ஓ
வல்லரக்கா, நீ கேட்ட கேட்ட வரமாறே.
ஏய்.
ஏ வல்லரக்கா, உன்னேராணை என்பேராணை
ஏ வல்லரக்கா, ஆமா
உடையவன் சக்தி மேலானையடா, உனக்கு என்ன வேணும்?
ஆமாடா. ஆ உனக்கு என்ன வேணும்?
ஆண்டவனே, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? ஆ என்னப்பா வேணும்?
அந்த எல்லையிலேயோ
இன்னும் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஆமா.
எனக்கு கடிகிலேயோ சிறிய வரம் ஓஹோ கரைக்கண்டரே எனக்கு வேணும். அந்த ஓமத்திலும் சிறிய வரம் உடையவரே எனக்கு வேணும். ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே,
ஏய். ஏ ஆண்டவனே,
எல்லிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே எனக்கு வேணும்.
ஆமா
கடிகிலையும் சிறிய வரம் கரை கண்டரே எனக்கு வேணும்.
ஆமையா.
ஏய், என்னப்பா இது?
ஏய் என்ன?
பன்னெண்டு வருஷம் நீ தவம் இருந்து கைலாசத்துல எள்ளு மிளகு சுக்குன்னு கேட்கிய, என்ன நீ பலசர கடை வைக்க போறியா?
ஆமா. என்ன நீ மளிகை கடை வைக்க போறியா? ஆமா.
ஏய், இதுக்காடா நீ தவம் இருந்தாய்?
ஆ அது பன்னெண்டு வருஷம் நீ தவம் இருந்திருக்க.
ஆ ஆண்டவா, என்ன என்ன நான் கேட்ட வரம் உமக்கு சிறுசா இருக்கா?
ஆமா. என்ன உமக்கு பார்க்கதான் அது சின்னதா தெரியும்.
பகவானே, ஆண்டவனே கம்மி குறைக்காதீங்க.
ஏ
ஆண்டவனே பகவானே ஐயா எல்லே சிறுசா இருந்துட்டாரோ ஆண்டவனே
ஆமோ ஆமோ
என்னை எது விலகிடுமா பகவானே.
ஆமோ
ஐயா கடுகு சிறுசா இருந்துட்டாரோ பகவானே.
ஆமோ.
ஐயா காராங்கட்டு விலகிடுமா ஆண்டவனே பகவானே. ஆண்டவனே எல்லாம் சிறுசாக இருந்தாலும் என்னை எது விலகிடுமா?
ஆமா. ஆ விலகிடுமா?
விலகுமா?
விலகாது.
ஓமம் சிறுசா இருந்தாலும் உறப்பு விலகுமா?
ஆ விலகாது.
ஆண்டவனே பகவானே
ஏ பகவானே.
எனக்கு என்ன வரம் வேணும்?
ஆமாப்பா.
ஆண்டவா ஆள்காட்டி விரலாலே அழிக்கக்கூடிய வரம் எனக்கு வேணும்.
ஏய் ஆமையா.
ஏ அப்பா அப்பா ஒரே போடா போட்டிய.
என்ன? ஏன்?
ஆண்டவனே பகவானே எனக்கு வேற என்ன வேணும்?
ஆ ஆ என்னப்பா வேணும்?
மூன்று விரலாலே முடிக்கக்கூடிய வரம் எனக்கு வேணும்.
ஆ ஆமா.
ஏ அப்பா கொடுமையோ கொடுமை, எங்க போய் சொல்ல?
ஏன்?
மூன்று விரலாலே முடிக்கக்கூடிய வரமா?
ஆ நீ ஏன் சொல்ற?
ஆண்டவரே அது மட்டுமல்ல, அந்த திருப்பால் கடலை நோக்கினாரே.
ஆ என்னம்மா?
கரும்பாறையிலே வைத்தார். கருகி உருகி வெடிக்க மூன்று நல்ல விரலா விரலா எனக்கு முடிக்குவாரோ எனக்கு எனக்கு மூன்று நல்ல விரலாலை வல்லரக்கா,
ஆ, அடே வல்லரக்கா.
இவ்வளவு பெரிய வரத்தை வாங்கி இந்த உலகத்தை அழித்து தனியாக இருக்க போகிறாயா?
ஆமா ஆமா, நாங்க இல்லாம நீ இருந்து என்ன செய்ய போற?
ஆ,
ஒத்தையில இருந்து அடிக்க போற வில்லு.
என்ன அது இருக்க முடியாது.
ஆமா ஆமா,
ஒரு கை தட்டுனா ஓசை கேட்குமா ஐயா?
பிறகு
நீங்க உங்களை வச்சுதான் நான்,
எங்க தாத்தா கோவப்பட்டார் இன்னைக்கு.
ஒன்ன வச்சுதான் நாங்க.
என்ன வச்சுதான் நீங்க.
ஆமா, அது வாஸ்தவம் தான்.
ஒத்தையில ஒத்தையில போர் அடிக்குமா? ஒத்தையில போர் அடிக்கும், போர் அடி நேரமே
ஏன்
நீ இல்லாம நாங்க முடியாது, நாங்க இல்லாம நீ
போகாது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு
ஆ, கோவப்பட்டாரு தாத்தா இன்னைக்கு.
முடியாது.
அப்படியா?
அம்மா
நேரம் போகாது.
உடனே பார்த்தார், அப்பா ஆண்டவனே, நான் ஒத்தையில இருக்கணும் ரெட்டையில இருக்கணும், இது உங்களுக்கு தேவையில்லை.
ஆ, என்ன? சரி, ஆமா, அது உன் தலையெழுத்து. ஆமா சரி,
ஆண்டவனே, நான் கேட்ட வரம் எனக்கு வேணும்.
ஆமா ஐயா, ஆ
அப்படி இல்ல என் உயிரை விட்டுருவேன்.
ஆமா, நான் பாட்டு அதை புடிங்கிட்டு செத்துருவேன்ட்டான்.
எத?
நாக்க நாக்க புடிங்கிட்டு செத்துருவேன்ட்டான்.
ஆனா சண்டாள பாவி, அக்கினிய வளர்த்து அக்கினிக்குள்ள இறங்கிருவேன்.
ஆமா, இறங்கிருவேன்,
வாழ நிறுத்தி வாளில் உயிரை விட்டுருவேன்.
நட்டமான்றுவேன்ட்டான் வாழல.
ஆமா, அடா பாவி, பார்வதி பார்த்தால் ஈஸ்வரி ஆனா இறங்குன மனசு.
ஆமா, என்ன? ஆ ஆமா, அவளுக்கு ரொம்ப இறக்கம்.
அவன் யாரு கேட்டாலும் கொடுக்கான்.
அவ தூக்கி தூக்கி கொடுத்துருவா யாரு கேட்டாலும்.
எனத்த.
எம்மா கையில என்ன இருக்கோ அதை கொடுத்துருவா.